வணக்கம். Thaiveedu, June இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. ஷியாம் பெனெகல் முதல் கல். எழுதியவர் ஓவியர் ஜீவா. வாசிப்பவர் சுதா கிருஷ்ணமூர்த்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் எங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கும் டிலைட் திரையரங்கில் ஒரு ஹிந்தி திரைப்படம் பார்த்தேன். வண்ணப்படம்தான், ஆனால் வழக்கமான ராஜேஷ் கண்ணா, அமிதாப் படங்கள் போல் அல்லாது வித்தியாசமாக இருந்தது. பேரலல் சினிமாவுடன் எனது ஆரம்ப நாட்களின் அறிமுகம் அந்த அங்குர் என்ற திரைப்படம். முற்றிலும் புதுமுகங்கள், வித்தியாசமான அணுகுமுறை, கேமரா கோணங்கள், பின்னணி இசை என்று புதிய அனுபவம். ரசனையின் ஒரு வாசல் அன்று திறந்தது. அங்குர் படத்தின் இயக்குனர் ஷியாம் பெனெகல், குருதத்தின் உறவினர். ஆவணப்படங்களும் விளம்பர படங்களும் இயக்கி வந்த ஒரு இயக்குனர். அங்குர் அவரது முதல் திரைப்படம். அவருக்கு விளம்பர படங்கள் வாய்ப்பு தந்த பிளேஸ் நிறுவனம் அவருக்கு இந்த வாய்ப்பையும் தந்தது. அவர்களுக்கும் இதுதான் முழுநீள முதல் திரைப்படம். கிராமத்துக்கு திரும்பி வரும் ஒரு பெரிய குடும்பத்து வாலிபன், பண்ணையில் வேலை செய்யும் பேச கேட்க முடியாத வேலையாள், அவன் இளம் மனைவி, இவர்கள் மூவரும் தான் இதில் முக்கிய பாத்திரங்கள். மிக நுணுக்கமான மனித உணர்வுகளை இந்த மூவரின் கதாபாத்திரங்கள் மூலம் இயக்குனர் வடிவமைத்திருந்தார். செல்வம், அதிகாரம் போன்றவைகள் ஏழை சனங்களை பாதிக்கும் போது அந்த பண்ணை வீட்டின் மீது ஒரு கல் வீசி எறியப்படுகிறது. அதிகாரத்திற்கு எதிரான அந்த முதல் கல்லை வீசுபவன் ஒரு சிறுவன். அத்துடன் படமும் முடிகிறது. ஹிந்தி பட உலகில் யதார்த்தத்தை நெருங்கிய திரைப்படங்களை எடுக்க கே ஏ அப்பாஸ் போன்றவர்கள் இருந்தனர் என்றாலும் வண்ணங்கள் தோய்ந்த காலத்தில் ஷியாம் பெனெகல் மீண்டும் இந்த பாணியை தொடங்கி வைத்தார். இயல்பான நடிகர்கள் மேலும் மெருகு சேர்த்தனர். ஷபானா ஆஸ்மி, அனந்த் நாக், சாது மெஹர், பிரியா டெண்டுல்கர் போன்ற நடிகர்களுக்கும் இதுதான் முதல் திரைப்படம். முதல் படத்திலேயே ஷபானா நாட்டின் சிறந்த நடிகைக்கான தேசிய விருதை பெற்றார். அற்புத ஒளிப்பதிவாளரும் பின்னர் தனித்தன்மை வாய்ந்த இயக்குநராகவும் ஜொலித்த கோவிந்த் நிஹ்லானியும் இசையமைப்பாளர் வன்ராஜ் பாட்டியாவும் அழகான பிரவேசம் நிகழ்த்தினர். அடுத்த படத்தில் தன் முத்திரையை ஆழமாக பதித்தார் இயக்குனர். அவ்வளவு அடர்த்தி கொண்ட திரைக்கதை, அவ்வளவு மாறுபட்ட பாத்திரங்கள், ஏராளமான அற்புத நடிகர்களின் பிரவேசம் என்று முக்கிய தத்துவம் கொண்ட திரைப்படம் நிஷாந்த். ஒரு கிராமத்தை ஆட்டி படைக்கும் நான்கு சகோதரர்கள் கொண்ட குடும்பம், அந்த கிராமத்துக்கு மாற்றலாகி வரும் ஒரு பள்ளி ஆசிரியர் குடும்பம் என்று கதாபாத்திரங்களை கொண்டது. ஆசிரியரின் மனைவி ஒரு அழகி, ஒரு குழந்தையும் இருக்கிறது. சகோதரர்களில் கூச்ச சுபாவியான இளையவன் விஸ்வம் அவள் மீது கண் வைக்கிறான். ஒரு நாள் ஆசிரியரின் வீட்டுக் கதவு தட்டப்படுகிறது.
ஊர்க்காரர்கள் கண் முன்னாலேயே அவளை விஸ்வத்தின் மூத்த சகோதரர்கள் இருவரும் கடத்தி கொண்டு செல்கின்றனர். அவளை நான்கு சகோதரர்களும் மாற்றி மாற்றி வன்புணர்வு செய்கின்றனர். இதற்கெல்லாம் மௌன சாட்சியாக இருப்பவள் விஸ்வத்தின் மனைவி ருக்மிணி. காவல் நிலையம் முதல் மாவட்ட ஆட்சியர் வரை அலைந்து ஏமாற்றமடையும் ஆசிரியர் அந்த ஊர் கோவில் பூசாரி துணையுடன் ஊர் மக்களை அமைதியாக திரட்டுகிறார். இறுதியில் அங்கு ஒரு வன்முறை புரட்சி வெடிப்பதுடன் திரைப்படம் முடிகிறது. நிஷாந்த் திரைப்படத்தில் பெனகலின் வழக்கமான சகாக்கள் கோவிந்த் நிஹ்லானியும் வன்ராஜ் பாட்டியாவும் தங்கள் பணிகளை திறம்பட செய்தனர். பிரபல நாடகாசிரியர் விஜய் டெண்டுல்கரின் திரைக்கதைக்கு பூசாரியாக நடித்த சத்யதேவ் டூபே வசனம் எழுதியிருந்தார். பல அற்புத நடிகர்களின் பிரவேசம் இந்த படத்தின் மூலம் நடந்தது. விஸ்வமாக நடித்த நஸ்ருதீன் ஷாவுக்கும் ருக்மிணியாக நடித்த ஸ்மிதா பாட்டீலுக்கும் இது முதல் திரைப்படம். மற்ற சகோதரர்களாக அம்ரீஷ் பூரி, அனந்த்நாக், மோகன் ஆகாஷேவும், ஆசிரியராக கிரீஷ் கர்னாடும், அவரது மனைவியாக ஷபானா ஆஸ்மியும் அனைவருமே பிரமாதப்படுத்தியிருப்பார்கள். ஊர்கூடி தண்டனை அளிக்கும் காட்சியை சற்றே தழுவி மகேந்திரன் தன் உதிரிப்பூக்களில் பயன்படுத்தியிருந்தார். வன்முறையை ஆதரிக்கும் படம் என்று விமர்சனத்துக்கும் ஆளானது இந்த திரைப்படம். ஆனால் அதன் கலை நேர்த்தி அனைத்தையும் மறக்கடிக்க செய்துவிட்டது. அடுத்த படம் மந்தன். திரைப்பட தயாரிப்புகளில் ஒரு புதுமையை உருவாக்கிய படமும் கூட. பால் கூட்டுறவு பண்ணை என்ற கருவை வைத்து உருவாக்கப்பட்ட இந்த திரைப்படத்தின் தயாரிப்பாளர்களும் பால் விற்பனையில் ஈடுபட்ட ஐந்து லட்சம் தொழிலாளர்கள்தான். ஆளுக்கு ரெண்டு ரூபாய் மட்டுமே முதலீடு. குஜராத்தில் அமுல் பால் பண்ணை மிகவும் புகழ்பெற்ற கூட்டுறவு நிறுவனம். இதுபோல கூட்டுறவு பால் பண்ணைகளை உருவாக்கியதில் டாக்டர் குரியனுக்கு பெரும் பங்கு உண்டு. வெண்மை புரட்சியின் பிதாமகர் என்று போற்றப்படுபவர் அவர். அவரை ஒரு கற்பனை கதாபாத்திரம் போல மாற்றி மந்தன் திரைப்படம் உருவாக்கப்பட்டது. பசு வளர்க்கும் ஏழைகள் கறந்த பாலை மிக குறைந்த விலைக்கு வாங்கி சுரண்டி கொண்டிருக்கும் உள்ளூர் முதலாளிக்கு மாற்றாக ஒரு கூட்டுறவு பண்ணை உருவாக்கும் முயற்சியில் தன் இரண்டு சகாக்களுடன் அந்த குஜராத் கிராமத்திற்கு வருகிறார் ஒரு விலங்கு நல டாக்டர். அங்கு அவர் சந்திக்கும் பலவிதமான மனிதர்கள், பிரச்சனைகள், சாதிய வெறுப்புகள் அனைத்தையும் தாண்டி கூட்டுறவு பண்ணையை நிறுவுவதில் அவர் படும் பாடும், இறுதியில் அவர் மீது சாட்டப்படும் ஒரு பெண் சார்ந்த குற்றச்சாட்டினால் அவமானப்பட்டு ஊரை விட்டே சென்றவுடன் போலா என்று தலித் வாலிபன் அந்த இயக்கத்தை கையில் எடுத்து முன்னோக்கி செல்வதையும் அருமையாக சித்தரித்திருந்தார் பெனகல்.
வழக்கமான யூனிட்டுடன் திரைக்கதையை பெனகலும் விஜய் டெண்டுல்கரும் எழுத, வசனங்களை எழுதியவர் புகழ்பெற்ற மார்க்சிஸ்ட் கவிஞரும் ஷபானா ஆஸ்மியின் தந்தையுமான கைபி ஆஸ்மி. டாக்டர் ராவ் வேடத்தில் கிரீஷ் கர்னாட். அவருடைய சகாக்களாக மோகன் ஆகாஷே, அனந்த் நாக், போலாவாக நஸ்ருதீன் ஷா, முதலாளியாக அம்ரீஷ் பூரி, கிராம பெண்ணாக ஸ்மிதா பாட்டில் என்று பொருத்தமான நடிகர்கள் அணி சேர்ந்தனர். பழைய மராத்தி நடிகை ஹன்சா வாட்கர் தன் வாழ்க்கை குறிப்புகளை ஒரு நூலாக எழுதியிருந்தார். அதை அடிப்படையாக வைத்து ஷியாம் பெனகல் உருவாக்கிய அடுத்த திரைப்படம் பூமிகா. பெனகல், கிரீஷ் கர்னாட், சத்யதேவ் டூபே மூவரும் இணைந்து திரைக்கதை எழுத வழக்கமான குழுவினருடன் திரைப்படம் உருவானது. தேவதாசி இனத்தை சேர்ந்த உஷாவின் குழந்தை பருவம் முதல் முதிய பருவம் வரை அவளது மேடை வாழ்க்கை, திரை வாழ்க்கை, அவளது காதல்கள் என்று ஒரு பெரிய சுற்று வந்தது இந்த திரைப்படம். இளமையில் தன் குடும்பத்துடன் ஒட்டியிருக்கும் தன்னை விட மிக மூத்தவரான கேசவ் தல்வி அவளை திரைப்படங்களில் பாட அழைத்து செல்கிறான். ஒரு கட்டத்தில் அவளை திருமணமும் புரிந்து ஒரு மேனேஜரை போல மாறி அவளது அனைத்து செயல்களையும் கட்டுப்படுத்துகிறான். அவனது சுபாவமும் மெல்ல மெல்ல மாறுகிறது. அவள் மீது சந்தேகப்பட்டு அவளை கொடுமையும் படுத்துகிறான். அவள் நிஜமான அன்பை தேடி வரிசையாக தன் வாழ்வில் வரும் மனிதர்களுடன் சிநேகம் கொள்கிறாள். பல சமயங்களில் அவர்களுடன் வாழவும் செய்கிறாள். ஒரு நடிகர், ஒரு இயக்குனர், ஒரு தயாரிப்பாளர், ஒரு தொழிலதிபர் என சிலருடனும் பல சமயங்களில் ஓட்டல் அறைகளிலும் தனிமையில் வாழ்கிறாள். கருப்பு வெள்ளை யுகத்தின் திரைப்பட தயாரிப்பு முறைகளையும் பின்னணிகளையும் அற்புதமாக இயக்கியிருந்தார் பெனகல். இந்த படத்தில் உஷாவை அவள் கணவர் சிறுமைப்படுத்தும் பல காட்சிகளை மணிரத்னத்தின் இருவர் படத்தில் பிரதி எடுத்ததை நாம் பார்த்திருப்போம். ஸ்மிதா பாட்டில் கத்தியின் மீது நடப்பது போன்ற இந்த பாத்திரத்தில் அனாயாசமாக நடித்திருந்தார். அவரது கணவராக நடித்த அமோல் பாலேகருக்கு இது மிகவும் வித்தியாசமான ஒரு பாத்திரம். திரைப்பட நடிகராக அனந்த்நாக், இயக்குனராக நஸ்ருதீன் ஷா, தயாரிப்பாளராக குல்பூஷன் கார்பாண்டா, தொழிலதிபராக அம்ரீஷ் பூரி, ஒரு சிறிய வேடத்தில் ஓம் பூரி என்று பிரமாதப்படுத்தியிருப்பார்கள். திரை நட்சத்திரங்களை பற்றி நிறைய திரைப்படங்கள் வந்திருக்கின்றன. சாவித்ரி, என் டி ராமாராவ் போன்றவர்களை பற்றிய திரைப்படங்களை விட இன்றும் உயரத்தில் நிற்பது பூமிகா தான். கோண்டுரா, ஜுனூன், கல்யுக், ஆரோகன் என்று பின்னர் வந்த திரைப்படங்கள் ஒவ்வொரு தளத்தில் வித்தியாசமாக மிளிர்ந்தன.
இவற்றில் ஜுனூன் ரஸ்கின் பாண்ட் எழுதிய புதினத்தை அடிப்படையாக வைத்து எடுத்த திரைப்படம். கல்யுக் மகாபாரதத்தில் உள்ள சில கதாபாத்திரங்களையும் குருட்சேத்திர போரையும் நவீன பிசினஸ் யுகத்தோடு பொருத்தி அமைக்கப்பட்ட திரைக்கதையை ஒட்டி இயக்கப்பட்டது. இரண்டையுமே பிரபல நடிகர் சசி கபூர் தயாரித்திருந்ததோடு அவற்றில் முக்கிய கதாபாத்திரத்திலும் நடித்திருந்தார். இதற்கு பின் வந்த மண்டி ஒரு அங்கத சித்திரம். நகரின் மத்தியில் இருக்கும் ஒரு விபச்சார விடுதி, அதன் தலைவி, அவளது செல்ல வளர்ப்புகள், விடுதி இருக்கும் இடத்திலிருந்து அவர்களை அகற்றி பிரம்மாண்டமான கட்டிடம் அமைக்க திட்டமிடும் பணக்காரர், அவருக்கு துணை போகும் உள்ளூர் நகரமன்ற உறுப்பினரான பெண்மணி, கவர்ச்சி படங்கள் எடுக்க விடுதியை சுற்றி சுற்றி வரும் புகைப்படக்காரர், அங்கேயே அடிமையை போல் கிடக்கும் வேலையாள், அங்கு வளரும் இளம் பாடகியை சுற்றி சுற்றி வரும் வாலிபன் என்று விதவிதமான கதாபாத்திரங்கள். அசோக் மேத்தா ஒளிப்பதிவு. ஒரு சிறுகதையிலிருந்து உருவாக்கப்பட்ட திரைக்கதை. இதில் தலைவியாக நடிக்க ஷபானா ஆஸ்மி கொஞ்சம் அதிகம் வெயிட் போட்டுக்கொண்டார். அவரது இஷ்ட செல்ல பெண்ணாக ஸ்மிதா பாட்டில், இதர விடுதி பெண்களாக நீனா குப்தா, சோனி ரஸ்தான், அனிதா கணவர், ஸ்ரீலா மஜும்தார், வேலையாளாக நஸ்ருதீன் ஷா, புகைப்படக்காரராக ஓம் பூரி மற்றும் அம்ரீஷ் புரி, சயீத் ஜாப்ரி, குல்பூஷன் கார்பாண்டா என்று இன்னும் இத்தகைய திரைப்படங்களுக்காகவே நேர்ந்துவிட்ட ஏராளமான நடிகர்கள் நடித்திருந்தனர். பெனகல் படங்களில் நல்ல கலகலப்பான திரைப்படம் இது என்று சொல்லலாம். இதன் பிறகும் ஷியாம் பெனகல் ஏராளமான திரைப்படங்களை இயக்கியிருக்கிறார். காந்தியின் இளம் வயது காலத்திய வாழ்க்கையிலிருந்து ஒரு பகுதியாக மேக்கிங் ஆஃப் மகாத்மா மற்றும் நேதாஜியின் வாழ்க்கையை குறிக்கும் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் த ஃபர்காட்டன் ஹீரோ, வங்கதேசத்து தலைவர் வாழ்க்கையை குறித்த முஜீப் போன்ற படங்கள் முக்கியமானவை. ஏராளமான ஆவணப்படங்களையும் தொலைக்காட்சி தொடர்களையும் இயக்கியுள்ளார். தொடர்களில் யாத்ரா, கதாசாகர், பாரத் ஏகோஜ் மிக மிக புகழ்பெற்றவை. பின்னது நேரு எழுதிய டிஸ்கவரி ஆஃப் இந்தியா நூலை படமாக்கியது. இன்றும் யூடியூப் தளத்திலும் பல்வேறு தளங்களிலும் பெனகல் திரைப்படங்கள் காண கிடைக்கின்றன. நன்றி, வணக்கம்.